இஸ்ரவேல் ஜனங்கள், மோசே. இஸ்ரவேல் ஜனங்க எதற்காக வர்ஷிப் பண்றாங்க, எதற்கு துதிக்கிறாங்கன்னா, ஆண்டவர் செய்த அற்புதத்தை பார்த்து துதிக்கிறாங்க. கர்த்தருடைய கையின் கிரியைகளை பார்த்து துதிக்கிறார்கள். ஆனால் மோசே கர்த்தருடைய முகத்தை பார்த்து துதித்தார். கைகளை பார்த்து துதிக்கிறவர்களுக்கு உபத்திரம் வந்த உடனே முறுமுறுப்பு டக்குன்னு வந்துடும். ஆனா இந்த ஃபேஸை பார்த்து வர்ஷிப் பண்றாங்க பாருங்க, அவங்களுக்கு சீக்கிரத்துல முறுமுறுப்பே வராது. இன்னைக்கு நம்ம ஒரு முடிவெடுங்க, சுவாமி கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் உங்க முகம் எனக்கு முக்கியம்பா. Your face is all I need. கர்த்தருடைய முகத்தை நீங்க தேட ஆரம்பிப்பீங்கன்னா அவருடைய மகிமையை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. தொழுவத்தில் மாடுகள் இல்லாமல் போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். That is the worship. அதுதான் உண்மையான துதி.